அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்டி டேஸ் ஸ்டடி பிளான், உங்கள் கனவு வேலைக்கு வழிகாட்டி, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு சிக்ஸ்டி நைன் டேஸ் நம்மக்கிட்ட இருக்குது. எக்ஸாமுக்கு ஒரு சிக்ஸ்டி நைன் டேஸ் நமக்கு பாக்கி இருக்குது. ஒரு சிக்ஸ்டி டேஸ் டூ மந்த்ஸே வச்சுக்கிங்களேன். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க. இன்னும் நிறைய நண்பர்களை நான் சந்தித்தேன். அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இன்னும் நான் அப்ளையே பண்ணல சார், எனக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணும், எனக்கு டிசி வரல, எனக்கு மார்க் ஷீட் வரல அப்படின்னு சொல்லி தாமதமாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா வந்த நாள் அன்றைக்கி அப்ளிகேஷன் எப்போ வந்த நாள் அன்றைக்கே அன்றைக்கே அப்ளை பண்ணி அன்றைக்கே படிக்கிற பல ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க கூடலாம் நம்ம போட்டி போடணும். ஸோ அப்போ அவங்க கூட போட்டி போடுறதுக்கு நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு நாம் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா பல ஆயிரம் பேர் ஏற்கனவே நான் அப்ளை பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணி அவங்களுடைய ஸ்டடி பிளான் ஸ்டடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் சில நண்பர்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் அப்ளையே பண்ணல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அலட்சியமாக இருக்கீங்க. ஸோ அந்த மாரி இருக்காதீங்க. ஏன்னா இந்த வேலை என்பது நமக்கு ஒரு ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு அரசு வேலை என்பது ரொம்ப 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 முக்கியமானது. அதுலேயும் ஆசிரியர் வேலை என்பது நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ அதிகமான ஹையஸ்ட் பே உடைய வே வேலை தான் நம்மளுடைய இந்த முதுகலை ஆசிரியருடைய வேலை. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்து உங்களுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நமக்கு கிடைக்காது. இந்த அளவுக்கு நமக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நமக்கு கிடைக்காது. ஒன்று நீங்கள் group one group two exam எழுதணும். அதை எழுதி நம்ம பாஸ் பண்ணால் தான் இந்த அளவுக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். தவிர இல்லைன்னா நமக்கு இந்த பிஜிடிஆர்பியில் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வேறு எந்த வேலையும் நமக்கு கிடைக்காது. அது சேலரியாக இருக்கட்டும், சலுகைகளாக இருக்கட்டும், ஸோ நம்மளோட ஃப்யூச்சர் பிளானாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு முதுகலை ஆசிரியர்கள் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சேஃப்டியான ஒரு வேலை. ஸோ இந்த வேலை வாங்குறதுக்கு நீங்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்காதீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வாங்க நம்ம sixty plan sixty days study பிளான்குள்ளே நம்ம போவோம். ஸோ இந்த சிக்ஸ்டி டேஸ் ஸ்டடி பிளான் எப்படி நம்ம இந்த ஸ்டடி பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை சார், இன்னிலேருந்து தான் இப்போ உங்கள் வீடியோ பார்த்ததுலேருந்து தான் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க கண்டிப்பாக இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் இன்னிலேருந்து படிக்க ஆரம்பித்தா கூட நம்மளால் ஈஸியாக நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ பல வருஷமாக சில பேர் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களும் தோற்று போயிருக்காங்க எக்ஸாமில். ஆனால் சில பேர் வெறும் ரெண்டு மாதம் படிப்பாங்க, ஒன்றரை மாதம் படிப்பாங்க, ஒரு மாதம் படிப்பாங்க, அவங்க ஜெயிச்ச ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எது எது நம்மளுடைய பெஸ்ட்டு சார், பல வருஷமாக நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க சார், அவங்க கூடலாம் நான் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பல வருஷமாக படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எப்படி அந்த பிளான் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது, எப்படி படிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு மாதம் ஸோ அதுக்குண்டான காரணம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் நான் நாலு வாட்டி எழுதியிருக்கேன் எக்ஸாமு, அஞ்சு வாட்டி எழுதியிருக்கேன், ஆனால் நான் இன்னும் கிளியர் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஏன் கிளியர் பண்ணாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்காக படிக்காதனால தான். ஸோ நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி படிக்காதனால தான், மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட ஒழுங்காக இல்லாதனால தான் நம்ம வேலை வாய்ப்பு பெற முடியல. ஸோ நம்ம வேலை வாய்ப்பு பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ மெட்டீரியல்ஸ் நமக்கு தரமான மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருந்தால் அதை நம்ம ஒரு மாதம் ஒன்றரை மாதம் படித்து கூட நம்ம வேலை வாங்குறதுக்கு நம்மளால் முடியும். ஸோ நம்ம பல வருஷம் படிச்சுட்டு இருக்கோம், ஆனால் மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட தரமான மெட்டீரியல்ஸ் இல்லை, ஆனால் வேலை வாங்க முடியாது. ஸோ அதுதான் நம்மளுடைய பிளான். இந்த சிக்ஸ்டி டேஸ் பிளான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸோ நமக்கு ஃபார்ட்டி டேஸ் நம்ம நம்மளுடைய மேஜர் மேஜரும் படிக்கணும், ப்ளஸ் எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகேயும் படிக்கணும். ஸோ இது ரெண்டுமே நம்ம ஃபார்ட்டி டேஸ் தொடர்ந்து நம்மளுடைய மெட்டீரியல் சம்மந்தமாக நோட் சம்மந்தமாக படிக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷனுக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், தவிர அந்த நேரத்தில் நாம் புதுசாக நம்ம எதுவுமே படிக்கக்கூடாது. ஸோ இப்போ இந்த சிக்ஸ்டி டேஸ் ஸோ இந்த சிக்ஸ்டி டேஸ் ஸ்டடி பிளான் நான் போட்டதுக்கு காரணமே என்னென்னா, இன்னும் நிறைய பேர் படிக்க ஆரம்பிக்கலை, நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு இன்னும் நேரம் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் உட்காந்து இன்னிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட நம்மளால் வெற்றி பெற முடியும். ஸோ அந்த படிக்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் தேவை. உங்களுடைய சப்ஜெக்ட் உண்டான மெட்டீரியல்ஸ் நீங்கள் எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும்னு சொல்லி பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க, சார் ஏதாவது சென்டர் ரெஃபர் பண்ணுங்க சார், ஏதாவது கோச்சிங் சென்டர் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய சப்ஜெக்ட்க்கு உங்களுடைய ரிலேட்டடான கோச்சிங் சென்டர் நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். ஸோ அந்த எப்படி செலக்ட் பண்ணணும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு டெமோ கிளாஸ் பாருங்கள். உங்களுடைய கோச்சிங் சென்டர் நீங்கள் போய் சேர போகிறீங்கன்னா ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா கொடுத்து கோச்சிங் சென்டரில் சேர போகிறீங்கன்னா அங்கே போய் டெமோ கிளாஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த டெமோ கிளாஸ் பார்த்துட்டு உங்களுக்கு டெமோ கிளாஸ் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இது கொஞ்சம் தரமாக இருக்குது, நம்மளுடைய சிலபஸ்க்கு நிகராக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த ஐடியா கிடச்சிரும். நீங்கள் என்ன பண்ணலான்னா அங்கே தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணி இல்லை மெட்டீரியல்ஸ் கூட வாங்கி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம பேசிக்லேருந்து நம்ம ஒரு கிளாஸில் போய் ஜாயின் பண்ணி நம்ம படிக்க ஆரம்பிக்கிறத விட மெட்டீரியல்ஸை வாங்கி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ரெண்டு மாதம் தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே யூஜி பிஜிலாம் படிச்சிருப்போம். இப்போ நமக்கு பேசிக்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம கிளாஸ் வைஸாக நம்ம போகணும், நம்ம ஆரம்பிக்கணும்லாம் தேவை கிடையாது. ஏன்னா டைம் வேஸ்ட் தான் ஆகும். ஸோ நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அது ஒன்று. ஸோ அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம். ஸோ இன்னொன்று என்னென்னா, உங்களுடைய மேஜருக்கு என்ன நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சிலபஸ், ஸோ சிலபஸ் ஓரியன்டாக தான் படிக்கணும். நம்மக்கிட்ட சிலபஸ் இருக்குது, அதுக்குண்டான டாபிக்ஸ் நம்மக்கிட்ட இருக்கா, அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்கான்னு சொல்லி நம்ம பாருங்கள். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த உண்டான மெட்டீரியல்ஸோ அதுக்குண்டான டாபிக்ஸ் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ சில பேர் புக்ஸில் படிப்பீங்க, சில பேர் வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸில் படிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு, அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு, டேரெக்டாக பாயிண்ட் டு பாயிண்ட் நமக்கு சிலபஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ நானும் அப்படி தான் படித்தேன். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா என்னுடைய மோட்டிவே இருந்த என்ன இருந்துச்சுன்னா, இந்த லாஸ்ட் டூ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்சிஸ்டன்ஸாக நம்ம படிக்கணும். இது வரைக்கும் நம்ம படிக்கலைன்னா கூட இந்த டூ மந்த்ஸ் நீங்கள் படிக்கிறது கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமுக்கு நம்ம பயன்படுத்தும். ஸோ நானும் என்ன பண்ணேன்னா, இந்த ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக படிக்க ஆரம்பித்தேன். ஒரு eight eight hours so eight hours study பிளான்லாம் நான் போட்டேன். So eight hours study plan போட்டு அதை படிக்க ஆரம்பித்தோம். ஸோ அதனால் நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஸோ அந்த மாதிரி ஸ்டடி பிளான் பண்ணுங்கள். ஸோ ஸ்டடி பிளான் பண்ணிவிட்டு, ஸோ ஒர்க்கு போயிட்டு இருக்கோம் சார், எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க்கு போயிட்டு கூட மார்னிங் ஈவினிங் ஷெட்யூல் பண்ணி படிங்க. ஏன்னா இந்த டூ மந்த்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ மார்னிங் ஈவினிங், ஸோ கடைசி லாஸ்ட் ஒரு டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் ஆகுனா நீங்கள் ஒர்க்லேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பர்மிஷன் போட்டுக்கலாம், இல்லை லீவ் கூட போட்டுக்கலாம். ஆனால் பட் இந்த நேரத்தில் நீங்கள் லீவ் போட்டு படிக்கிறது சரியாக இருக்காது. Last ten days or twenty days நீங்கள் என்ன பண்ணலாங்கன்னா லீவ் போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த நீங்கள் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், ஸோ யாருக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் தேவைப்படுதோ, ஸோ எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ தரமான எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஸோ நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் ஆகலாம். ஸோ ஆல் பத்து யூனிட்ஸும் கவர் பண்ண கவர் உள்ள ஒரு மெட்டீரியல்ஸ் தான் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல். உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி ஜிகே, ஸோ ஜிகே மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மக்கிட்ட ஜிகே எம்சிக்யூஸ் அவைலபிள் இருக்குது. Ten unit most important units cover உண்டான எம்சிக்யூஸ் அவைலபிள் இருக்குது. அது ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். அதேமாதிரி psychology all unit question banks நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் psychology all unit question bank போட்டிருக்கேன். சைக்காலஜி மே ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாக நம்ம அந்த டெலிகிராமில் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை சைக்காலஜி, எஜுகேஷன் நம்மளுடைய மேஜர். ஸோ இந்த மூணுத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா படிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. ஸோ இந்த சிக்ஸ்டி டேஸ் நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ இந்த சிக்ஸ்டி டேஸ் நம்ம விட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு எப்போ எக்ஸாம் வைப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. ஸோ எக்ஸாம் வருமா வராதா கூட நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த சிக்ஸ்டி டேஸ் பிளானை நீங்கள் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ யூஸ் பண்ணி கண்டிப்பாக வேலை வாங்க. ஏன்னா ஜனவரிலேயே நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு இந்த எக்ஸாம் அக்டோபரில் எக்ஸாம் நடந்து நவம்பர்லேயே நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரிசல்ட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பரில் சி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு ஜனவரியில் நமக்கு கண்டிப்பாக பொங்கலுக்கு முன்னாடியோ இல்லை பொங்கலுக்கு அப்புறமாவோ கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் உறுதி. ஸோ கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. நீங்கள் போயிட்டு மாணவர்களுக்கு பொது தேர்வுக்கு தயார் தயார் செய்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டடி பிளான் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நமக்கு இந்த வேலை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ யாருக்கெல்லாம் மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் எனக்கு டெலிகிராம் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்குது. ஜிகே மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சைக்காலஜி ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம்லேயும் அவைலபிள் இருக்குது. எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் மீடியமில் தான் அவைலபிள் இருக்குது. தமிழ் மீடியம்லேயும் அவைலபிள் இல்லை. ஸோ அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்க. நான் நிறைய பேர் கேட்குறாங்க, டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. சார் தமிழ் மீடியம் இருக்கா, தமிழ் மீடியம் இருக்கா? எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் அவைலபிள் இல்லை, இங்கிலீஷ் மீடியம் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ அதனால் யாருக்கெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் தேவைப்படுதோ, ஸோ இப்போ கூட நமக்கு நேரம் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக படித்து நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி காணொலியை நான் டெய்லி நான் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நீங்களும் எனக்கு யாரெல்லாம் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களோ சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.